வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம மூணாவது ப்ரோமோ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ லைவ் பார்த்துட்டே இதையும் வந்து நம்ம வந்து பார்க்க வேண்டியதான். ஏன்னா லைவ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகுது. நமக்கு ப்ரோமோ 3யும் வந்து போடணும் அப்படின்றதுனால அதை போடலாம். என்னங்க விக்ரம் கோயில் யானை மாதிரி ஆடிட்டு இருக்கேன், மணி அடிச்சிட்டு இருக்கேன், டிங்கி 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 அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ லைவ்ல ஏகப்பட்ட கன்ஃபியூஷனு. ஒரு பக்கம் சபரி வந்து விதிமீறல் பண்றான், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா கணேஷ் வந்து சபரிக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா கேம் ஆடுறா, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்வதியும் ஃபவுல் பிளே பண்றா. இவங்க ரெண்டு பேர் பண்றதை பார்த்து பார்வதியும் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டா. இப்போ அதனால 2 ரவுண்டு போயிடுச்சு. மூணாவது ரவுண்டு யார் ஜெயிச்சாங்க தோத்தாங்க அப்படிங்கிறத உங்ககிட்ட நான் இன்ஃபார்ம் பண்றேன், அவ்வளவுதான். மற்றபடி வேற எதுவுமே இல்லை. அந்த லைவ் நான் வந்து இப்போ லைவ் நான் வைக்கல, நான் பார்க்கல, அது பாட்டு போகட்டும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இப்போ யாரும் வரமாட்டீங்க எனக்கு தெரியும். பட் வர்றவங்க பார்த்துட்டு அடுத்து ப்ரோமோ 3 பார்க்குறவங்க கண்டிப்பாக பாருங்க. ஸோ இதில் வந்து நம்ம விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இவ்வளோ தூரம் வந்து பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து சொல்லிடுறாங்க, நீங்கள் யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது, கிரெடிட் ஸ்டீலர்னு சேர்த்து ஒரு டாஸ்க் வச்சாங்க தெரியுமா? அதில் பார்வதி வந்து விக்ரம சொல்லியிருக்காங்க போல. அது நமக்கு டெலிகாஸ்ட் ஆகலை. அதுல இருந்து அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரா வந்து ஆட ஆரம்பிச்சிட்டான். அதாவது பார்வதியை நமக்கு பிடிக்கல, என்ன ஓவரா டார்கெட் பண்றான்னு சொல்லிட்டு சிங்கம் களை இறங்கிச்சுற மாதிரி யானை வந்து பார்த்தீங்கன்னா களை இறங்கிருச்சு அப்படின்ற மாதிரி நம்ம கண்டிப்பா சொல்லலாம். ஸோ அந்த ஒரு இம்பாக்ட் வந்து கிரியேட் ஆயிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ யானை களம் இறங்கிடுச்சு அப்படின்ற மாதிரி நம்ம வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லா வந்து இறங்கி அடிச்சு நகர்த்துறான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கெல்லாம் இப்படிப்பட்ட ஆளு பொத்திட்டு போவே அப்படின்ற மாதிரி சொல்றேன். அப்புறம் வந்து கேடுகட்டத்தனமான வார்த்தைகள் எல்லாம் வந்து ஆரம்பிக்கிறார் உபயோகப்படுத்துறது. கழுத்தை மிதிச்சிருவேன்றான், கழுத்தை மிதிச்சு கொன்றுவேன்றான். இந்த மாதிரி என்னடா இது இப்படிலாம் பேசுற விக்ரமு, நீ இப்படிலாம் பேசக்கூடிய ஆளே இல்லையேப்பா அப்படின்ற மாதிரிதான் இருந்துச்சு. ஸோ பயங்கர உத்வேகத்துடன் நம்ம ஆள் விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி ஏட்டாவே ஆயிட்டான். ஏன்னா காமெடின்ற பேர்ல நீங்க வந்து ஈன்னு இழிச்சுக்கிட்டு இப்ப என்ன நீங்க வந்து இந்த மாதிரி பண்றீங்க அப்படின்னு சொல்லி பார்வை கேட்க உடனே இதுதான் என்னுடைய இது, நான் இப்படிதான் இருக்கேன், நீங்க உங்களாலதான் நான் வந்தேன் அப்படி அப்படின்ற மாதிரி திருப்பியும் வந்து பலியை போட்டு பார்வை வந்து பாத்தீங்க அப்படின்னா கேவலமா வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் எப்படி தாங்குமா இல்லை தகுமா எனக்கு புரியல. இவங்க ஒரு கேமை ஒரு லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா ஆடுறதுக்கு அப்படிங்கிறதுக்கு புரிய மாட்டேங்குது. இன்னொன்னு, எல்லாத்துக்கும் பார்வதி வரக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? போ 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 நான் தான் எல்லாம் அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து எனக்கு ஏன் பண்றாங்க அப்படிங்கிறது புரியல. எல்லாரும் ஜாலியா விளையாண்டு போங்க, இது வந்து டாஸ்க் தானே, இது ஏன் அப்படி பண்றீங்க அப்படிங்கிறது புரியல. இதை பத்தி நம்ம அடுத்து பேசுவோம். பட் மொதல் ப்ரொமோ ரியாக்ஷன் பார்த்துட்டு அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பேசலாம். ஓகே, ஏன்னா அப்பதான் வந்து எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அதுக்கு தான் நீங்க பார்க்காதவங்க என் லைவ் ப்ரொமோ வந்து வந்துடும், வந்து நீங்க பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கோங்க, லைவ் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நான் சொல்றேன். சரியா? அடுத்து வந்து நீங்க பார்த்துக்கோங்க. நம்ம சீக்கிரம் அதை முடிச்சுட்டு கிளம்பிடலாம். ஓகே, ஏன்னா திருப்பி திருப்பி இது வந்து கேம் மாறாதுங்க. நான் ஒயில்டு கார்டு வந்து கேம் மாறும்னு நினைச்சேன், இது வந்து மாறாது. லைவ் கேப்டன்சி இன்னும் ஓவர் ஆகல, போயிட்டு தான் இருக்கு. அதுக்குள்ள நம்ம வந்து ப்ரோமோ ரியாக்ஷன் பார்த்துருவோம்.
வந்து அப்படியே நடுநிலையா இருந்தே
நட்டு நிலையே அவ்வளோ நாள் இருந்தல்ல, கரெக்டு தானே, எந்த பக்கம் பேச மாட்டான், அப்படியே நின்றுட்டு ரொம்ப சைலண்டா பேசிட்டு இருப்பார் விக்ரம். இப்ப பாருங்க,
இந்த வருஷம் விக்ரம் வந்து
ஐயோ thank you so much, இந்த வருஷம் ஆஃப் விக்ரம் பயங்கரமா இருக்கு அப்படின்றான்.
நல்லா எல்லாத்தையும் எமோஷனலா ஹர்ட் பண்ணி காமெடி சொல்லிட்டு திரியும்.
நல்லா எமோஷனலா எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு காமெடி அது அப்படின்னு சொல்லிட்டு திரியிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா விக்ரம் வந்து அந்த மாதிரி தானே, ரொம்ப ஃபன் பண்றேன் அப்படின்ற பேர்ல வந்து ஃபன் பண்ணிட்டு அதை ஹர்ட் பண்ணுவார். அவர் எப்பயும் அந்த பிளே அதுதான் அவருடைய பிளே, அதை வந்து கரெக்டா சொல்றாங்க.
இனிமேலாவது இப்படியே
அதாவது இனிமேல் இப்படி இருக்காத, அதாவது என்னன்னா சிரிப்பாலேயே எமோஷனலா அப்படியே பயங்கரமா பண்ணுவாராம் அவர். இப்படியே சிரிப்பால எமோஷனலா பண்ணுவாராம், மூஞ்சி முகரையும் பாரு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இல்ல என்னென்ன பேச்சு பேசுறாங்க பாருங்களேன், என்னென்ன பேச்சு பேசுறாங்க இவங்க, சும்மா உட்காந்துக்கிட்டு லூசு பயலுங்க. இல்ல அதுக்காக மூணாவது அப்புறம் போடாம இருக்க முடியாது தருண், நம்ம இதை முடிச்சுட்டு டக்குன்னு அங்க போய் பார்க்கலாம். என்ன சும்மா வந்துக்கிட்டு என்ன பாருங்க, நான் சிரிப்பாலேயே நான் வந்து உன்னை செய்வேன் அப்படின்றான், எமோஷனலா செய்வேன்றான். இப்ப எப்படிப்பட்ட ஆளுன்னு பாருங்க. முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு, முடிச்சு விட்டாங்க. ஆனா இந்த சபரியும் சும்மா சொல்லக்கூடாதுங்க, பிடிச்சி தள்ளி விடுறது, இடிச்சு விடுறது, அடிச்சு விடுறது, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. கேவலமா இருக்கு பாக்குறதுக்கு. அடுத்து நம்ம நான் இப்படி விளையாடுவேன், இப்படி விளையாடுவேன், இப்படி விளையாடுவேன். அதாவது விளையாடும் போது விக்ரமுக்கு டிங் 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 டிங்னு மணி அடிக்குது பாத்தீங்களா?
பதிவு நல்லா இருக்கு. சூப்பரா பதிவு.
நல்லா இருக்கா? எப்படி இருக்கு? ஏய், மீசை எடுத்து மவளை இறங்கிட்டான்டா என் தலைவன். மீசை வச்சிருக்கிறதுக்கு தான்டா விக்ரம் அம்பி, மீசை எடுத்துட்டா அண்ணியன்டா மவனை, உங்களை பொறி போடுறதுக்கு வந்திருக்கான்டா. டேய் இப்ப இருக்கிற ஒரு முடிவு சூப்பரா தாங்கி பாரா, சாப்பாடு அடிப்பு பாரா அதெல்லாம். ஏய் யாரா அவன்? சூப்பரா சூப்பரா தாங்கி பாரா. ஐயோ பிக்சர்லாம் பச்சை நல்லா பேசுறானே, பால் டப்பாலாம் பீர் குடிக்கிறானே, தயிர் சாதம் சாப்பிட்றவனா சிக்கன் 65 கடிக்கிறானே அப்படின்ற மாதிரி என்னென்னலாம் பண்றானப்பா அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. ஸோ வேற லெவல் வச்சு செய்யறாங்க அப்படிங்கிறது தான் வந்து எனக்கு சிரிப்பு தான் வருது நீங்க பாக்குறப்ப. சிட்டிக்கு கோவம் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி சிட்டி கூட கிடையாது இது. இது ஒரு வெட்டி வெற்றி கொஞ்சம் வீணா போன தஞ்சம். இவன்லாம் ஒரு ஆளு.
இவெல்லாம் வந்து டேய் போடா விக்கலு கொக்கலுன்ட்டு மூஞ்சி முகரையும் பாரு அப்படின்ற மாதிரி இருக்கு. எப்படி அடிச்சு காலி பண்றான் பாருங்க இங்க பார்வதியை. அட பரதேசி பயலே, என்ன அடி அடிக்கிறாங்க லைவ்ல. இதை விக்ரம் விட்டுருங்க, அவனை எப்படா அடிச்சுக்கலாம். லைவ்ல அந்த அடி அடிக்கிறாங்க, தள்ளி விடுறான், சபரி பிடிச்சி இப்படின்றான் அப்படின்றான், தூக்கி பார்வதி இப்படி கடாசுறாங்க, இப்படி விட்டு விட்டு விட்டுன்னு தூக்கி இப்படி இப்படி எரிஞ்சிருவாங்க போல. எப்படி அடிக்கிறாங்க பாருங்க பாருங்க, எல்போல எப்படி எப்படி அடிக்கிறாங்க. இப்போ என்ன அட்டாக்கு, அவ்வளவுதான் முடிஞ்சு. சபரிக்கு சோழி முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. நான் பார்த்துட்டு சொல்றேங்க அது என்னன்ட்டு. இது வேற கனி வேற ஜட்ஜி போட்டிருக்காங்க, அது சும்மாவே சபரிக்கு சொம்பு தூக்கும். இல்லைங்க அடிச்சு வந்தாலும் ஐயோ இல்லைங்க இப்படி அடிக்கிறான், ஏங்க ரொம்ப தப்பா இருக்குங்க. ஹேய் என்னங்க போட்டு இப்படி பொழகுறான், ஏதோ கேம் ஆடுற மாதிரி ஆடுறான் டப்பு டப்புன்னு. அடே இதை அட பாவிகளா, என்ன போல பொழகுறான். சரி அநியாயங்க இதெல்லாம், நிஜமாவே கேடு கட்டத்தனம். எல்போ நீங்க பார்த்துட்டே பாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. hostar ஒரு பக்கம் பார்த்துட்டு என் வாய்ஸ் மட்டும் கேளுங்க. என்ன அடி அடிக்கிறான் பாருங்களேன் அவன், மியூட்டு போட்டு இப்படி இப்படி இப்படின்றான். அதையும் அந்த எஃப்ஜே வந்து கட்டி பிடிக்கிறான், இவங்க நிக்கிறாங்க, போட்டு பொழக்கிறாங்க. நான் அநியாயம் இது. ஒரு ஆள் கூட கேட்கலையே எங்க சுத்தி, ஒரு ஆள் கூட கேட்கலையே சுத்தி. அட பரதேசி பண்ணாடைகளா, எவ்வளவு கேடு கட்டவங்க இவங்க இதுக்கு. ஏங்க அவன் எல்போ தாக்கு தாக்குன்னு கேம் ஆடுற மாதிரி அடிக்கிறாங்க. ஒரு இந்த சான் ஆண்ட்ரியாஸ் கேம்ல நம்ம ஒரு தெருவில் ஒருத்தன் நடந்து போயிட்டு இருப்பான், அவனை போட்டு அடிப்போம் தெரியுமா, டப்பு டப்புன்னு அடிப்போம். நான்லாம் அப்படிதான் பண்ணுவேன். சான் ஆண்ட்ரியாஸ் கேம்ல என்ன பண்ணுவேன், போயிட்டு இருக்கும்போது எவனா ஒருத்தன் கூட வருவானா, கடுப்பாகும், அவனை போட்டு திம்சம் பண்ணிட்டு போவேன். அந்த மாதிரி பாறை ஓட்டு அடி அடின்னு அடி பொழகுறான், ஒருத்தன் கூட ஏன்றாங்க. ஏண்டா அப்போ கூட வந்து டிஸ்குவாலிஃபைடு இது இதுன்னு இருக்கீங்க. அட போங்கடா. சபரி வின் பண்ணிட்டாராங்க டாஸ்க்ல, அருமை, சூப்பர் கேம், ஸ்கூல் கேம். இந்த மாதிரி ஆடி நீ வந்து பண்ணுடா, ஏதாவது பண்ணுடா. ஆனா நிஜமாவே ரொம்ப கேவலம், கேடு கட்டத்தனம் இதெல்லாம். இந்த மாதிரி புரிஞ்சுக்கோங்க, கேம் எப்படி மாறப்போகுது தெரியுமா? இவங்க திருப்பி திருப்பி பார்வதி வேணாம், பார்வதி ஹேட்ரு, பார்வதி இதுன்னு வெளியே கத்திட்டு இருக்காங்க, உள்ளேயும் கத்திட்டு இருக்காங்க. சரியா? ஸோ டிஸ்குவாலிஃபை சொன்னாங்க bro, all she is continuing so he defensing. டிஸ்குவாலிஃபைடுன்னு சொன்னாலும் அது இதுங்க பார்த்துட்டு வரேன் நான், சரியா? பார்க்காம சொல்ல முடியாது, நான் மியூட்ல இருக்கேன், அதனால தெரியல. கேம் ஆடக்கூடாது அப்படிங்கிறது தான் அர்த்தம்.
ஸோ இதெல்லாம் தப்பா இருக்கு. பட் டிஸ்குவாலிஃபை சொல்ல போற நீங்க உள்ள போனீங்கன்னா நீங்க விளையாடாதீங்கன்னு சொல்லுங்க. அது எதுக்கு அடிப்பீங்களா? புரியல. இப்ப டிஸ்குவாலிஃபைன்னு சொல்றாங்க, அந்த பொண்ணு விளையாட போகுது, சரி அப்ப நீ வராத, பாட்டில் எடுக்கக்கூடாது அவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்ல வேண்டியதானே உட்காந்துக்கிட்டு. அப்புறம் எதுக்கு போய் இப்படி இப்படி பண்ணிட்டு இருக்காங்க? அது தப்பு தானேங்க, மேன் ஹேண்ட்லிங் தானேங்க அது, தவறான ஒரு விஷயம் தானேங்க அது. அது இந்த கனி மூஞ்செல்லாம் வச்சு பார்க்கும்போது ஐயோ எப்பா ஷாமி அப்படின்ற மாதிரி இருக்கு. தேங்க்யூமா Latha Subramaniam, thank you thank you thank you, very happy I am. எனக்கு என்னன்னா இப்படி போட்டு ஒரு பொண்ணு அடிக்கிறாங்க பாருங்களேன். சொல்லுங்கடா சொல்லுங்கடா அவகிட்ட, டேய் இது வரக்கூடாதுமா, டிஸ்குவாலிஃபைடுமா, நீ கிளம்பு போய் அங்க உட்காருமா அப்படின்னு சொன்னா முடிஞ்சு போச்சு. அதுக்கு நீ போய் கை வச்சு அடிப்பியா? கை வச்சு மிதிப்பியா? ஒருத்தன் கூட எதுவுமே கேட்கல. பரதேசிங்களா? Thank you. அநியாயம், சிரிக்கிறாங்க வேற, நம்மட்டு சிரிப்பு வர பாவிகளா, ஏன்டா இப்படி இருக்கீங்க? அட வெண்ணைங்களா, சே. Thank you Latha Subramaniam, தேங்க்யூமா. நான் அப்படிதான் இருக்கேன், பட் பாரு பிஆர்ன்றாங்க என்ன. இல்லப்பா லட்சுமி ராகவ் அது புரியுது, டிஸ்குவாலிஃபைடு தான் அவ போறாங்கிறப்ப வேற மாதிரி கூட தள்ளலாங்க. நில்லு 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 ப்ளீஸ் கொஞ்சம் நில்லு அப்படின்ட்டு. அவ வரா பைத்தியக்காரி தான் அவ. தள்ளுற ஒரு விதம் இருக்குல்ல, அதுக்கு சொல்றேங்க. இதுல எல்லாருமே தப்பு. நான் ஓப்பனா சொல்லணும்னு எல்லாருமே தப்பு, எல்லாருமே தப்பு. வேற என்ன சொல்றது இதுல? வேற ஒரு வெங்காயம் சொல்ல முடியாது, எல்லாருமே தப்பு இதுல. அதாவது இவங்க ரெண்டு பேரும் மொதல் டிஸ்குவாலிஃபைடு. சபரி மொத ஆட்டத்துல வந்து தப்பு பண்ணானா, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா திவ்யா வந்து சபரியோட கூட்டு சனியா ஆண்டா, கூட்டு சனி வேண்டாம். அடுத்து மூணாவது ரவுண்ட்ல பார்வதி வந்து பாத்தீங்கன்னா மிஸ்டேக் பண்ணான் ரெண்டாவது ரவுண்ட்ல. ஸோ மூணாவது ரவுண்ட்ல திருப்பி அவளும் அதே பண்றான். ஸோ அதனால எல்லாருமே ரூல் பிரேக் தான் இதுல. ஸோ அவ்வளோதான் கைஸ். அதான் சொல்றேன், சியர் பண்றானுங்க. கேட்டா பொண்ணு பொண்ணு கார்டு உமன் கார்டுமாங்க கேட்டா இவங்க என்ன சொல்ல சொல்றீங்க? இதுல பார்த்தா நமக்கு ப்ரெஷர் தான் ஏறுது இல்ல, கடுப்பா இருக்கு உட்காந்து பாக்குறது. இதுல பார்க்க அதான் சொல்றேன், ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல சபரி ரூல் பிரேக் கரெக்டா, பாட்டில் கை வச்சுட்டு இருந்தான். ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லயே திவ்யா வந்து பாட்டில் எடுத்துக்கோன்னு கேட்கறா, எடுத்துக்கோன்றா திவ்யா. அப்ப சப்போர்ட்டிவ் கேம், அதுவும் தப்பு. ரெண்டாவது ரவுண்ட்ல பார்வதியும் கையில பிடிச்சிக்கிட்டா, அதுவும் தப்பு. மூணாவது ரவுண்ட்ல திருப்பியும் பார்வதி கையில பிடிச்சிருக்கா, டிஸ்குவாலிஃபைட் பண்ணிருக்காங்க. ஆனா போய் விளையாண்டுருக்கா. அது விளையாடுறது ஓகே, டிஸ்குவாலிஃபை பண்ற விளையாடக்கூடாது. இப்படி அடிக்கிறதுலாம் என்னதுங்க, தப்பு தானே. சரி, வீடியோவில் வரேன், பார்த்துட்டு வீடியோ அடுத்த வீடியோ போடுறேன். பை, thank you. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்க, லைக் பண்ணிக்கோங்க வீடியோ. Thank you.